om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடந்து நீ ஆசைப்பட்டதெல்லாம் உன் கைகளில் வந்து சேரணுங்கிறதுக்காக தான் இந்த அதிர்ஷ்ட வேலை திருச்செந்தூரிலிருந்து உனக்காக உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். என் உயிருக்கு உயிரான பிள்ளையாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் இனி நீ ஜெயிப்பதையும் முன்னேறுவதையும் யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. எப்பவுமே எல்லா விஷயங்களையும் உன்னால் வெற்றிகரமாக முடிக்க முடியுன்ற நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையிலிருந்தும் சூறாவளியிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தீனா இம்மையிலும் மறுமையிலும் உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்ல விஷயங்களை நானே நடத்தி முடிப்பேன். உனக்கு ஏற்பட்ட கஷ்டமும் கவலையும் எல்லாமே முடிஞ்சு போய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழப்போற. இப்போது உனக்கு எதிராக எந்த விஷயம் நடந்தாலும் சீக்கிரமே எல்லாம் சரியாகி நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நல்லது நடக்கும். எல்லா விஷயங்களிலும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? செயல் மட்டும்தான் உன்னுடையது, அதற்கான வழிகாட்டல் என்னுடையது, உன் வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டிய பொறுப்பும் என்னுடையது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? என் மேல முழு நம்பிக்கை வச்சு உன்னுடைய செயல்களையும் கடமைகளையும் மட்டும் சிறப்பாக செஞ்சினா கண்டிப்பா உனக்கான வெற்றி உன் வாழ்வில் வந்து சேர்ந்துரும் என் செல்வமே. எப்போதும் என்ன நடந்தாலும் தைரியமா துணிச்சலாரு. கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைத்தே தீரும். நீ ஜெயிக்கிறதுக்கு யார் வடிவத்தில் எந்த விதத்தில் வந்து உதவணும்னு நான் ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சு உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையையும் நானே தரப்போறேன். உன் வாழ்க்கை முழுவதும் வழித்துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் எதிர்காலத்தை நினச்சி கவலை கொள்ளவும் வேண்டாம் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில பற்பல அற்புதங்களை நிகழ்த்தி அனைவரும் வியக்கும் வண்ணம் வளமான வாழ்க்கையை தந்து வாழ வைப்பேன். உனக்காக உனக்கு துணையாக உன் கூட நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்காக நான் போட்ட திட்டப்படிதான் இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ பயமின்றி முன்னேறு. உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து நீ கனவுலையும் நினைக்காத நல்ல வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு தருவேன் என் செல்வமே. நீ என்னை முழுமையாக நம்புகிறாயோ இல்லையோ, நான் எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேன். ஒரு விஷயம் நடக்க தாமதமாச்சுன்னா உடனே என் மேலே சந்தேகப்படாத. இந்த murugan எனக்கு எதுவுமே செய்யலையேன்னு என் மேலே கோபப்படாத. கண்டிப்பா உனக்கானதை உரிய நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். உனக்கான எல்லா நற்பண்புகளையும் கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே.
உன்னுடைய கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத. என்னை நம்பக்கூடிய உன்னை யார் கைவிட்டாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். உனக்கான சரியான நேரம் வரும்போது எந்த வடிவத்திலாவது உனக்கு காட்சி கொடுத்து உன் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. நீ என்னை எப்போதுனாலும் வழிபடலாம். எனக்கு எந்த கால நேரமும் இல்லை. நீ எப்போ என்னை கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வரவும் உதவி செய்யவும் நான் தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த அப்பன் முருகனின் அருளாசிகள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நீ எங்கே போனாலும் உனக்கு முன்னால் நான் போய் நின்று உனக்கான உதவிகளை செய்து கொடுப்பேன். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை நினச்சி நீ வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. உன்னை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லாரும் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்களே நீ நினைக்கிற. ஆனால் உன்னை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னுடைய கற்பனைகள் நிச்சயம் நிஜமாக மாறப்போகுது. நீ உன் வாழ்க்கையை ஜெயிக்க தான் போகிற. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய், அன்னதானம் செய், தான தர்மம் செய். உன் கைகளால் நீ செய்யக்கூடிய உதவிகள் மூலமாக உன் தலையெழுத்து நல்லபடியாக மாறும் என் செல்வமே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான்றதை தீர்க்கமாக புரிஞ்சுக்கோ. நீ விரும்பும் விஷயங்களில் எல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும் வரை நான் ஓய மாட்டேன். உன் மனசுல நீ எப்போதும் உறுதியா தைரியமா இரு. எந்த விஷயம் எப்படி நடந்தாலும் அதை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை என் கைகளில் இருக்கு. நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பில் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீ நல்ல நிலைமைக்கு வருவதையும் நல்லபடியாய் வாழ்வதையும் யாராலுமே தடுக்க முடியாது. உன்னுடைய தேவைகள் நிறைவேற நீ முயற்சி செய். அதற்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. நீ எதிர்பார்க்கும் காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு கிடைச்சதை ஏற்றுக்கிட்டு அதில் நீ யாருங்கிறத செஞ்சு காட்டு. எல்லாரிடமும் தலைவணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் யார் உன்னை திட்டினாலும் தூற்றினாலும் கூட கொஞ்சம் அமைதியாக பணிஞ்சு போகிறதுல எந்த தப்பும் இல்லை. எல்லாம் தானாக உன்னை தேடி வரப்போகுது. பணிவும் பொறுமையும் நிதானமும் உனக்குள்ளே இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படவே வேணாம். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan நிச்சயமாக உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையும் செஞ்சு தருவேன். நீ திரும்பும் திசையெல்லாம் என் துணை உனக்கு இருக்கும் என் செல்வமே. நீ பார்க்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நானே சூழ்ந்து நிற்கிறேன். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீ இருந்தினா உன்னை விட்டு விலகியவர்களும் விலக்கி வச்சவங்களும் தானாக உன்னை தேடி வருவார்கள். தூற்றியவர்கள் போற்றுவார்கள். உன் வாழ்க்கை வளமாக மாறும் என் செல்வமே.
எந்த ஜென்மத்தில் நீ செஞ்ச புண்ணியமோ இப்போது இந்த முருகனின் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, இந்த பிறவியில நீ செஞ்ச தவறுகளையும் பாவங்களையும் கூட போக்கி உனக்கான நல்லதை நான் செய்ய போறேன். எப்பவுமே வாழ்க்கையில இது நல்ல நேரம் அது கெட்ட நேரம்னு ஒருபோதும் யோசிக்காதே. கடிகாரத்துக்கு நேரத்தை காட்ட மட்டுமே தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்றிக்கிறது உன்னுடைய செயல்களில் மட்டும்தான் இருக்குது. நீ நல்லதை செய்யும்போது அது உனக்கு நற்பலனை கொடுக்கும் நல்ல நேரமாக இருக்கும். கெட்டதை செய்யும்போது அது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் கெட்ட நேரமாக மாறுது. இந்த உண்மையை மட்டும் புரிஞ்சுக்கிட்டினா நீ ஒருபோதும் யாருக்கும் தெரிந்தும் தெரியாமலும் கூட கெடுதல் செய்ய மாட்டாயல்லவா? நடந்ததையே யோசிச்சுக்கிட்டு இருக்காம அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு யோசி. எந்த விஷயம் எப்படி நடந்தாலும் அதில் உனக்கான நன்மைகளை நான் நடத்தி முடிக்கிறேன். உன்னுடைய உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு உன்னுடைய அருமை பெருமையை புரிய வைப்பேன். உன் கவலைகளையும் துன்பங்களையும் காணாமல் போகச் செய்து உன்னை நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ வைக்க வேண்டியது இந்த அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனிமே உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்கப் போகுது என் செல்வமே. என்னை மனதார நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு அனைத்தையும் வெற்றிகரமாக நானே நடத்தி முடிக்கிறேன். நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நான் இப்போ உன் வாழ்க்கையில வெற்றியை தரணும்னு முடிவெடுத்துட்டேன். இனி எந்த கஷ்டமும் உன்னை பாதிக்காத அளவுக்கு எல்லாமே நன்மையாக நல்லபடியாக நடக்கும் அளவுக்கு செய்ய போறேன். கூடிய சீக்கிரம் நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உனக்கு செஞ்சு கொடுக்க நான் துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எது உனக்கு பிடிக்காம நடக்குதோ, எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அதை உன்னால் மாற்ற முடியலைன்னா சரின்னு அதை ஏற்றுக்க முயற்சி செய். ஏன்னா அதுதான் வாழ்க்கை. எப்பவுமே எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நடக்காது. அப்படி நடக்காத போது அதை சரி செய்ய முயற்சி செய்வதிலும் மாற்றுவதிலும் தப்பில்லை அல்லவா? உன் மனபாரத்தை எல்லாம் என் மேலே போட்டினா நீ சந்தோஷப்படும்படியாக அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக நானே நடத்தி முடிப்பேன். உனக்கான விஷயங்களை எல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் மனசில் இருக்கிற கவலைகளையும் கனவுகளையும் புரிஞ்சுக்கிட்ட நான் தான் உன் கவலைகளை போக்கி கனவுகளை நிஜமாக்க நினைவாக்கி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். முதல்ல வாழ்க்கையை நினச்சி பயப்படுறதை நிறுத்து. பயந்துக்கிட்டே இருந்தீன்னா எதுவுமே செய்ய முடியாது என் செல்வமே.
மனசுக்குள்ள பயம் இருந்ததுன்னா அது உன் மனசையும் மழுங்கடிச்சு புத்தியையும் மழுங்கடிச்சு உன்னை எதுவுமே செய்ய விடாம தடுத்துடும். பயம் எப்போதும் எதிர்மறை எண்ணங்களைத்தான் உருவாக்கும். அதனால நீ எதுக்காகவும் பயப்படாம நம்பிக்கையோடு பொறுமையோடு உன் கடமைகளை செய்ய. கண்டிப்பா இப்போதைய உன்னுடைய நிலைமை மாறி உனக்கான எல்லா விஷயங்களும் நீ ஆசைப்பட்டது போல நீ விரும்பியது போலவே உனக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். இந்த திருச்செந்தூர் முருகனின் அதிர்ஷ்ட வேலும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க தான் போகுது. இனிமே நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். ஏன் ஆசீர்வாதங்களோடு நீ அழகான வாழ்க்கையை வாழதான் போற. நீ எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பானதை நான் உனக்கு தரப்போறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. வாழ்க்கையில நிறைய வழி பயணங்கள்ல நிறைய தடைகளும் நிறுத்தங்களும் வரத்தான் செய்யும். வாழ்க்கைங்கிற பயணத்துல நீ விதவிதமான மனிதர்களை சந்திப்ப. அவங்களுடைய குணமும் கொள்கையும் பேச்சுவார்த்தையும் பழக்கமும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் எல்லாரையும் சந்திச்சு எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருந்தீன்னா ஒரு கட்டத்துல உன் வாழ்க்கை அழகானதா உனக்கு பிடிச்சதாக அமைஞ்சிடும் என் செல்வமே. வாழ்க்கையில நீ பார்க்குற மனிதர்களும் நீ பழகுற மனிதர்களும் ஏதாவது ஒரு வகையில காரணத்தோடு தான் உன்னை வந்து சந்திச்சிருப்பாங்க. அதனால அவங்க மூலமாகவே உன் வாழ்க்கையில நான் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன். நீயும் உன் குடும்பமும் நல்லபடியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ ஒருபோதும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தாத. உன்னால ஒருத்தர் நல்லா வாழ்ந்தாருன்னு இருக்கணுமே தவிர உன்னால ஒருத்தர் அழிஞ்சு போனாரு வாழ்க்கையில முடிஞ்சுக்கிட்டாருன்னு வார்த்தைகளையே நான் கேட்கக்கூடாது. கதி இல்லாமல் கலங்கி நிற்கும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். யார்கிட்டையும் சொல்லி அழுக முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகளில் சிக்கி மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்க உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செய்ய வந்துட்டேன். இனிமே நீயும் உன் குடும்பமும் நல்லபடியாக வாழ போறீங்க. உன் வருங்காலத்தை பற்றின கவலையே உனக்கு வேண்டாமேன் செல்வமே. உன் நிகழ்காலத்தை நீ சரியாக வாழும்போது உன் வருங்காலம் தானாகவே மாறிவிடும். நாளும் கோளும் உனக்கு நன்மை தர மறுத்தாலும் இந்த முருகனின் கரங்கள் உன்னை தொட்டு ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்காமல் இருக்கவே இருக்காது. என் கைகளை பற்றி கொண்டிருக்கும் உன்னை காப்பாற்றி இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே சுகமா சந்தோஷமா நடக்கும்படி செய்ய போறேன். நீ ஏற்கனவே முடிவெடுத்தபடி உன்னுடைய உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ மனசுல நினைச்ச விஷயங்களையெல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
தேவையில்லாமல் எல்லா விஷயங்களையும் நினச்சி கவலைப்படுறதை நிறுத்திட்டு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நீ செய்ய வேண்டிய காரியங்களில் கவனம் செலுத்து. எப்போதும் நீ உற்சாகமாக புத்துணர்ச்சியோடு செயல்படும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு நீ தைரியமாக இருந்து கொள் என் செல்வமே. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படுறதை நிறுத்திட்டு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நீ செய்ய வேண்டிய காரியங்களையும் கடமைகளையும் சரியாக செய்து வா. நேர்மறை எண்ணத்தோடு நீ இருக்கும்போது நிச்சயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீயும் எப்போதும் புத்துணர்ச்சியோடு உற்சாகமாக இரு. நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் உன் வாழ்க்கையில வெற்றிகரமாக நல்லபடியாக நானே முடிச்சு காட்டுறேன்.